Hello friends, TNPSC group 4 exam notification release ஆகிடுச்சு. ஸோ எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த போஸ்ட்டே நான் அப்லோட் பண்ணுறேன். அதாவது வந்து தமிழில் தான் நம்ம full and full marks score பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள முதல் இயல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒன் வேர்டாகவே மேக் பண்ணியிருக்கேன். இது நீங்கள் புக் படிக்க வேண்டிய தேவையே இல்லை. இந்த ஒன் வேர்ட்ஸ் மட்டும் போதும். உங்களோட ரிவிஷனுக்கும் சரி, புதுசாக படிக்கிறவங்களுக்கும் புக்ஸ் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கும் இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முதல் ஒன் வேர்டு, இன்பத்தமிழ் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசனின் இயற்பெயர் என்ன? சுப்புரத்தினம். பாரதிதாசனின் கவிதைகளில் மிளிர்கின்ற புரட்சிகரமான கருத்துக்கள்: பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பகுத்தறிவு, பொது உடைமை சிந்தனைகள். பாவேந்தர் எனவும் புரட்சி கவி எனவும் போற்றப்படுபவர் யார்? பாரதிதாசன். நிருமித்த என்னும் சொல்லின் பொருள் உருவாக்கிய. அசதி என்னும் சொல்லின் பொருள் சோர்வு. தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? கவிஞர் காசி ஆனந்தன். தமிழே உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும் என்னும் பாடலின் ஆசிரியர் யார்? கவிஞர் காசி ஆனந்தன். நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் பயிர். ரெண்டாவது இருக்கக்கூடியது வந்து தமிழ் கும்மி. தமிழ் கும்மி பாடலின் ஆசிரியர் யார்? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? மாணிக்கம். பெருஞ்சித்திரனாருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர் என்ன? பாவலரேறு. பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாவை? கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் எவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? கனிச்சாறு. கனிச்சாறு என்னும் நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது? 8 தொகுதிகள். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி இந்நூலின் ஆசிரியர் யார்? வாணிதாசன். ஆழிப்பெருக்கு என்பதன் பொருள் கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் உலகம். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி.
நெக்ஸ்ட்டு வளர்த்தமிழ் அப்படிங்கிற நூலில் உள்ள முக்கியமான கொஷின்ஸ். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என கூறியவர் யார்? பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை பாடியவர் யார்? பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். வலஞ்சுழி எழுத்துக்களாக இந்நூலில் குறிப்பிடப்படும் எழுத்துக்கள் அ, ஏ, ஔ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, ய, ள. தமிழ் என்னும் சொல் முதலில் இடம்பெற்ற நூல் இலக்கியம் தொல்காப்பியம். அதாவது தமிழ் என்னும் சொல் முத முதல்ல எந்த இலக்கியத்தில் இடம்பெற்றிருந்துச்சு? தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. அந்த வரிகள் எப்படி இருக்கும்னா, தமிழன் கிளவியும் அதனோரற்றே அப்படிங்கிற வார்த்தையில் தமிழ் அப்படிங்கிற சொல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு என்னும் சொல் முதலில் இடம்பெற்ற இலக்கியம். தமிழ்நாடு என்னும் சொல் முதல்ல சிலப்பதிகாரத்தில் உள்ள வஞ்சி காண்டத்தில் இடம்பெற்றிருக்கு. இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் அப்படிங்கிற வரியில் தமிழ்நாடு அப்படிங்கிற நேம் வந்திருக்கு. தமிழன் என்னும் சொல் முதன் முதலில் இடம்பெற்ற இலக்கியம் அப்பர் தேவாரத்தில் இடம்பெற்றிருக்கு. அந்த வரிகள் தமிழன் கண்டாய் அப்படிங்கிற வரி. சீர்மை என்பதன் பொருள் ஒழுங்குமுறை. அக்ரிணை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது அல் பிளஸ் திணை. அல் பிளஸ் திணை என்பதன் பொருள் உயர்வு அல்லாத திணை. பாகற்காய், பாகு பிளஸ் அல் பிளஸ் காய், பாகற்காய். இதன் பொருள் இனிப்பு அல்லாத காய். ஒரு சொல் பல பொருள் தரும் எழுத்தான மாவின் பொருள். மா என்பதன் பொருள் மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. தமிழுக்கு முத்தமிழ் எனும் பெயருண்டு. அதில் இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்தும். தமிழின் கவிதை வடிவங்கள் துளிப்பா, புதுக்கவிதை, கவிதை, செய்யுள். தமிழ் உரைநடை வடிவங்கள் கட்டுரை, புதினம், சிறுகதை. தாவர இலை பெயர்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இது நம்ம எல்லாருக்குமே பேச்சு வழக்கில் வரக்கூடிய சொற்கள் தான். ஆனால் சில தடுமாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல், அரசு, மா, பலா, வாழை இதெல்லாமே நம்ம இலைகள் அப்படின்னு சொல்லுவோம். இலை. அகத்தி கீரை, பசலை கீரை, முருங்கை கீரை. அருகம்புல், கோரை புல். நெல், டால், வரகு தாள் அப்படின்னு சொல்லுவோம். மல்லி தழை, சப்பாத்தி களி தாழை இதெல்லாம் மடல். கரும்பு நாணல் தோகை, பனை தென்னை ஓலை, கமுகு கூந்தல். அப்புறமா அடுத்த கொஷின், 2000 ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் தமிழ் சொற்கள் இடம்பெற்ற நூல் எவை அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து கொஷின்ஸ் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு கொஷின் வரலாம். வேளாண்மை என்னும் சொல் பழங்காலத்தில் எந்தெந்த நூல்களை இடம்பெற்றிருந்துச்சு அப்படின்னா கலித்தொகை, திருக்குறள். உழவர் நற்றிணை, நம்ம நல் உழவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நல்ங்கிறது நற்றிணையை குறிக்கும். பாம்பு என்னும் சொல் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. வெள்ளம் என்னும் சொல் பதிற்று 10 அதில் இடம்பெற்றிருக்கு. அதாவது வெள்ளம் வந்து அந்த பாத்தி கட்டி வெள்ளம் பாய்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் பதிற்று 10 ஞாபகம் வச்சுக்கலாம். முதலை என்னும் சொல் குறுந்தொகை என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு. கோடை, கோடை காலம் அப்படிங்கிறது அகநானூறு என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு. உலகம் என்னும் சொல் தொல்காப்பிய கிளவியாக்கம், திருமுருகாற்றுப்படை, இந்த ரெண்டுமே வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். உலகம், முருகர் வந்து உலகத்தை சுற்றி வருவார். ஸோ வந்து உலகங்கிறது திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற நூல்லையும் வரும். மருந்து என்னும் சொல் அகநானூறு, அகத்திற்குள் உட்கொள்ளக்கூடியது மருந்து. அப்போ அகநானூறு ஞாபகம் வச்சுக்கலாம். ஊர் தொல்காப்பியம் அகத்திணை. அன்பு தொல்காப்பியம் களவியல். உயிர் என்னும் சொல் தொல்காப்பிய கிளவியாக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. மகிழ்ச்சி என்னும் சொல் திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு, தொல்காப்பிய கற்பியல்லையும் இந்த சொல் இடம்பெற்றிருக்கு. மீன் என்னும் சொல் குறுந்தொகை என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு. புகழ் என்பது தொல்காப்பியம் வேற்றுமையியல். கூடவே படிச்சுட்டு இருப்பான், ஆனால் அவன் நல்லா படிக்கிறான் அப்படின்னு எல்லாரும் புகழ்ந்து பேசும்போது நமக்குள்ள ஒரு வேற்றுமை உருவாகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ புகழ் என்னும் சொல் தொல்காப்பிய வேற்றுமையியலில் இடம்பெற்றிருக்கு. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்படி அரசு திருக்குறள். செய் என்னும் சொல் குறுந்தொகையில் இடம்பெற்றிருக்கு. செல், நம்ம புறம் செல் அப்படின்னு சொல்லுவோம், வெளியே போ அப்படின்னு சொல்லுவோம். புறம், தொல்காப்பிய புறத்திணையில் செல் என்னும் சொல் இடம்பெற்றிருக்கு. பார், அந்த பெரிய படையை பார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், பெரும் பானாற்று படை. அப்புறம் ஒளி, ஒளி, ஒளி அப்படிங்கிறது தொல்காப்பிய கிளவியாக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. முடி என்னும் சொல் தொல்காப்பிய வினையியல் அதில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக சீர் பிளஸ் சீரிழமை என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் சீர்மை ப்ளஸ் இளமை. இது வந்து வித்தியாசமாக இருக்குது. சீரிழமை அப்படிங்கும்போது சீர் ப்ளஸ் இளமைன்னு நம்ம பிரிப்போம், அதில் மிஸ்டேக் போடுவோம். சீர் ப்ளஸ் இளமை இல்லை, சீர்மை ப்ளஸ் இளமை.
அடுத்து கனவு பலித்தது அப்படின்னு ஒரு லெசன் இருக்குது. அந்த லெசனில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்னும் அறிவியல் உண்மையை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு ஒரு கொஷின் இருக்குது. அது தொல்காப்பியம். அந்த வரிகள் எப்படி இருக்கும்னா, நீர், நிலம், தீர், நீர்வழி விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் அப்படிங்கிற வரிகளில் தொல்காப்பிய வரிகளில் இது தெரிவிச்சிருக்கு. ஆழ அமுக்கி முகத்திலும் ஆழ்கடல் நீர் நாளி முகவாது நாள் நாளி அப்படிங்கிற வரிகளை ஔவையார் தெரிவிச்சிருக்காங்க. போர்க்களத்தில் மார்பில் காயமுற்ற வீரனின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. அந்த வரிகள் எப்படி இருக்குன்னா, நெடுவெல் ஊசி நெடுவசி பரந்த வடு அப்படிங்கிற வரிகளை குறிப்பிட்டிருக்காங்க. சுறா மீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை குறிப்பிடும் நூல் எது அப்படின்னா நற்றிணை. எப்படி அந்த கோட்சுரா எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்னும் வரிகளில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி, இது கார் 40 நூலில் இடம்பெற்றிருக்கு. திருவள்ளுவ மாலை என்னும் நூலின் ஆசிரியர் கபிலர். தினையளவு போதா சிறு புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்னும் வரிகளை எழுதினது கபிலர். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவிய அறிவியல் அறிஞர் கலீலியோ. மாத்திரை என்பது கால அளவு. குறில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு 2 மாத்திரை. மெய் எழுத்துக்களை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. தேடு பொறி என்னும் சொல்ல ஆங்கிலத்தில் சர்ச் என்ஜின் அப்படின்னு தெரிவிப்பாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. Good luck friends.